ஆளுங்கட்சியாக இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி இங்கே சில செய்திகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு பெயரை குறிப்பிட்டு சொன்னதற்கே நீங்கள் அதற்கு அப்ஜெக்ஷன் சொல்லி இந்த தீர்மானம் முறையாக கட்டுப்பாட்டோடு ஒற்றுமையாக இருந்து அதை நிறைவேற்றினோம் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொன்னேனே தவிர அது தவறா அது தவறில்லையா, இடம்பெறலாமா வேண்டாமா என்று கூட நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் சொல்லுகிறார். நானும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள், பத்து வருஷம் நீங்களும் இருந்திருக்கிறீங்க. இல்லை இல்லை பத்து வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்போ என்ன செஞ்சீங்க? அப்போ என்ன செஞ்சீங்க? நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கடிதங்கள் அனுப்பி வச்சிருக்கோம் இது வரைக்கும். பிரதமர் நிறைய சந்திக்கிற முதலாம் பிரதமர். இப்போ நீங்கள் டெல்லி போயிட்டு இருந்தீங்களா, சொல்லிட்டு வந்துருக்கீங்களா? இதை பற்றி சொல்லியிருக்கீங்களா? சொல்லுங்க. இங்கே வேகமாக ஆளுங்கட்சியாக இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி இங்கே சில செய்திகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு பெயரை குறிப்பிட்டு சொன்னதற்கே நீங்கள் அதற்கு அப்ஜெக்ஷன் சொல்லி இந்த தீர்மானம் முறையாக கட்டுப்பாட்டோடு ஒற்றுமையாக இருந்து அதை நிறைவேற்றினோம் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொன்னேனே தவிர அது தவறா அது தவறில்லையா, இடம்பெறலாமா வேண்டாமா என்று கூட நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் சொல்லுகிறார். நானும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள், பத்து வருஷம் நீங்களும் இருந்திருக்கிறீங்க. இல்லை இல்லை பத்து வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்போ என்ன செஞ்சீங்க? அப்போ என்ன செஞ்சீங்க? நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கடிதங்கள் அனுப்பி வச்சிருக்கோம் இது வரைக்கும். பிரதமர் நிறைய சந்திக்கிற முதலாம் பிரதமர். இப்போ நீங்கள் டெல்லி போயிட்டு இருந்தீங்களா, சொல்லிட்டு வந்துருக்கீங்களா? இதை பற்றி சொல்லியிருக்கீங்களா? சொல்லுங்க.